என்ன பூசாரியார் வெளியே உட்கோயிலில் கொஞ்சம் முடியாது.
1/12/1984ஆம் ஆண்டு எமது கிராமத்துக்கு வயல்வெளியூடாக வந்த இராணுவ உடை அணிந்தவர்கள் எமது குளத்துக்கு அருகாமையிலே உள்ள மலை காட்டுப்பகுதியிலே இரவு தங்கியிருந்தார்கள். அதன் பின்பு மறுநாள் காலை எமது ஒதியமலை கிராமத்துக்கு வந்து வீடு வீடாக சென்று அங்கே உள்ள வீட்டில் உள்ள இளைஞர்கள், வயோதிபர்கள் உட்பட 32 பேரை அழைத்து வந்து எங்களை ஒதியமலை கிராமத்தின் மத்தியிலே உள்ள கிராம சங்கத்தின் கட்டிடத்துக்கு அண்மையிலே வைத்து அவர்களுடைய சேட்டுகள் கழட்டப்பட்டு அந்த சேட்டுகளால் அவர்களுடைய கைகள் எல்லாம் கட்டப்பட்டு அதன் பின்பு அவர்களுக்கு தலையிலே சுடப்பட்டு நெற்றியிலே, சரியாக நெற்றியிலே வாயிலே சுடப்பட்டு அதன் பின்னர் வந்த வழி ஊடாக அந்த வந்த இராணுவ உடை அணிந்தவர்கள் சென்று விட்டார்கள்.
நீங்க அப்படியே சொல்லுங்க, எத்தனை பேர் செத்தது?
அந்த 84ஆம் ஆண்டு சுடப்பட்ட 32 பேர் நினைவாக இன்று நாங்கள் 31வது வருடம் நினைவை இங்கே இந்த ஆலயத்திலே அனுஷ்டிக்கிறோம்.